ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மீண்டும் ஒரு குடியரசு தினத்தை நம் தேசம் விமர்சையாக கொண்டாடும் இந்த வேளையில் தேவன் தாமே நம் தேசத்தை ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுவோம். நம் தேசத்திலும் உலக நாடுகளுக்கு இடையேயும் நடைபெறும் காரியங்களை பார்க்கும்போது பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிட்ட கொடிய நாட்களுக்குள் வந்திருக்கிறோம் என்பதை அறிய முடிகிறது. இந்த நிலையில் நாமும் தேசத்துக்காக திறப்பின் வாசலில் நிற்க முன்வர வேண்டும். நாம் எல்லா மனுஷருக்காகவும் அவர்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும், ஆசீர்வாதமாக தேவ பாதுகாப்போடு வாழவும் ஜெபிக்க வேண்டும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் நல்ல ஒழுக்கத்தோடு கடமை உணர்வோடு உத்தமமாக அமைதியுள்ள ஜீவனம் பண்ண ஜெபிக்க வேண்டும். எல்லா மக்களும் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்க வேண்டும். மக்கள் மூட பழக்க வழக்கங்களிலிருந்தும் பாவ அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெறவும் மெய் தேவனை கண்டுகொள்ளவும் ஜெபிக்க வேண்டும். நாமும் மோசேயை போல இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்காதபடி ஆண்டவருடைய உக்கிரகத்தை ஆற்றுவதற்காக திறப்பில் நின்று ஜெபித்தது போல நாமும் நம் தேசமும் அழிவிலிருந்தும் தேவ கோபத்திலிருந்தும் விலகி பாதுகாக்கப்பட திறப்பின் வாசலில் நிற்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். தேவன் அற்புதம் செய்வார், எழுப்புதலை கட்டளையிடுவார். தேவனின் மனவேதனையை நாம் ஒரு அறைகூவலாக எடுத்து மோசே மற்றும் தானியேலை போல திறப்பின் வாசலில் நிற்க முன்வருவோம். தேவன் நம்மையும் நம் தேசத்தையும் தேச மக்களையும் சகல தீங்கிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் நேச பிதாவே, ஆசீர்வாதமான இந்த குடியரசு தினத்திற்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் தேச மக்கள் உம்மண்டை வரவும் எங்களது தேசம் அழிவிற்கு விலக்கி தப்புவிக்கப்படவும் திறப்பிலே நிற்க என்னையும் எங்களையும் ஒப்புவிக்கிறோம். ஏற்ற விதமாக ஜெபிக்க கிருபை தருவீராக. ஆண்டவரே, ஜனநாயக நாடாக பிரகடனப்படுத்தப்பட்ட நாளை நினைவு கூறும் இந்த நாளில் எங்கள் தேசத்தையும் அனைத்து மக்களையும் தேவரீர் ஆசீர்வதித்திடவும், இந்திய தேசத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர் அனைவரும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். தேசத்தின் எல்லை பாதுகாப்பு படையில் பணியில் இருக்கும் படை வீரர்களுக்காகவும் ராணுவ வீரர்களுக்காகவும் அவர்கள் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். இவர்கள் பாதுகாப்போடு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழவும் ஞானமாய் செயல்படவும் தேவரீர் தயவு செய்யுங்க. இந்த நாளில் அனைத்து மாநிலங்களில் நடைபெறும் விசேஷித்த நிகழ்வுகள் சமாதானமாகவும் பாதுகாப்பானதாக நடைபெறவும், தேசத்தில் செழிப்பையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற வேலை வாய்ப்புகள் போன்ற நன்மைகளை கர்த்தர் பரத்திலிருந்து அருளி செய்திட ஜெபிக்கிறோம். தேசத்தில் வேலை வாய்ப்புக்கான பல திட்டங்கள் கொண்டு வரப்படவும், அரசு வேலைக்கான தேர்வு எழுதி காத்திருப்போருக்கு வேலை நியமனங்கள் கிடைக்கப்பெறவும் தனியார் நிறுவனங்கள், வங்கிகள், பள்ளிகள், கல்லூரிகளில் தற்காலிகமாக பணிபுரிகிறவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படவும், ஊழல், லஞ்சம், வறுமை, பயங்கரவாதம், மதவாதம் இல்லாத, மது போதை இல்லாத அமைதலான சமாதானமான தேசமாகவும் மக்கள் அமைதலுடன் வாழவும் தேவர் தயை செய்ய வேண்டுதல் செய்கிறோம். ஆட்சி பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நேர்மையாய் செயல்பட்டு வளமான தேசத்தை உருவாக்க வழி நடத்துங்க. ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள மிஷினரிகள், ஊழியர்கள், முழு நேர, பகுதி நேர கௌரவ முன்னேற்ற பணியாளர்களுக்காக வேண்டிய நல்ல ஆலோசனைகளும் சுகபலனையும் தந்து அவர்களது குடும்பங்களையும் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தின் மக்களையும் தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் பாவங்கள் அக்கிரமங்களையும் மன்னித்து உங்களுக்கு பிரியமான மக்களாக வாழ இரக்கம் செய்ய வேண்டுதல் செய்கிறோம். திருமணமாகியும் பிள்ளைக்காக காத்திருப்போரின் கண்ணீர் வியாகுலங்களை நீக்கி குழந்தை பாக்கியம் தந்தருளுங்க. வாலிப பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் மறைவிட பாவங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் பரிசுத்தமாக வாழவும் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்து குடும்பம் கட்டப்படவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாக செய்து கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. கடன் பிரச்சனையினால் தவிக்கிறவர்களுக்கு கடனை தீர்ப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி தாங்க. வயதான பெற்றோர்கள், வியாதி படுக்கையில் இருக்கும் முதியோர்கள் கனிவாக அன்போடு கவனிக்கப்பட தேவரீர் பிள்ளைகளை வழிநடத்துங்க. குடிப்பழக்கத்தினால், போதை பழக்கத்தினால் சமாதானமின்றி தவிக்கும் ஒவ்வொருவரும் பாவக்கட்டுகளிலிருந்தும் விடுதலை பெற்று சமாதானமான சுகமான வாழ்க்கை வாழ தேவரீர் தயவு செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடும், திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரின் விருப்பம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகள் கடினமாக படித்து நன்றாக கற்றுக்கொள்ளவும் பள்ளி கல்வியிலும் வேத அறிவிலும் வளர்ந்து பெருகவும் வேதத்துக்கு புறம்பான அழகு, நடத்தை, பேச்சு ஆகிய தரநிலைகளில் கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் தங்களை காத்துக்கொள்ள கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.